தாயை துன்புறுத்தி மகிழ்ந்தவர். டென்னிஸ் BTK raider ஒரு அருமையான கணவர் ஆவார். இவர் தனது பிள்ளைகளிடம் அன்பான தந்தையாகவும் இருந்துள்ளார். கன்சால் என்னும் மாகாணத்தில் விச்சிட்டா நகரில் உள்ள தேவாலயத்தின் மரியாதைக்குரிய உறுப்பினர்களில் இவரும் ஒருவர் ஆவார். மனிதர்களை சித்திரவதை செய்து கொலை செய்யும் BTK என்னும் தொடர் கொலையாளி இவர் என கூறினால் யாருமே நம்ப மாட்டார்கள். ஏன் அவர்களது குடும்பத்தினரே நம்பவில்லை. பின்பு சில நாட்களில் அந்த தொடர் கொலையாளி இவர்தான் என தெரிய வந்தது. இது அனைவருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் தகவலாக அமைந்தது. இவர் 10 நபர்களை சித்திரவதை செய்து கொண்டிருந்தார். கேக் டிவி எனும் செய்தி சேனலின் நிருபரான அட்டேபர்க் என்பவரிடம் BTK பேட்டி அளித்த போதுதான் இவர் சிறுவயதிலிருந்தே பெண்கள் மீது ஒரு பயங்கரவாத எண்ணத்தை கொண்டிருந்தார் என தெரிய வந்தது. இது பற்றி BTK கூறும்போது, நான் எப்பொழுதுமே தனது தாயை நேசித்தேன், ஆனால் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. என் தாயின் மீது எனக்கு சிறிது கோபம் இருந்தது என கூறுகிறார். அது மட்டுமின்றி ரேடர் இளமையாக இருந்த போது அவரது தாயின் கைகள் பெட்டில் இருந்த ஸ்பிரிங்கில் மாட்டிக்கொண்டதாம். அப்பொழுது அவர் கை வலித்ததால் உதவி செய்வதற்கு ரேடரிடம் கதறினாராம். ஆனால் அவர் கதறுவது ரேடாருக்கு மிகவும் பிடித்திருந்ததால் அவர் எதுவுமே செய்யவில்லையாம். பெண்கள் கண்களின் பயத்தின் போது ஏற்படும் பயங்கரம் இவருக்கு மனதில் சிலிர்ப்பை ஏற்படுத்துமாம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். ஜெஃப்ரி டாமர் மனித எலும்புகளுடன் விளையாடுவதை விரும்புபவன். 1991ஆம் ஆண்டு ஜெஃப்ரி டாமரின் அபார்ட்மெண்ட் ஒரு திகிலூட்டும் சங்கதி என்பது வெளி உலகிற்கு தெரிய வந்தது. அவரால் பலியானவர்களின் உடல் உறுப்புகள் அந்த அபார்ட்மெண்டில் கண்டெடுக்கப்பட்டன. துண்டிக்கப்பட்ட தலைகள் அவரது குளிர்சாதன பெட்டியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டன. இவர் 1978 தொடங்கி 1991 வரை 17 பேரை கொண்டிருந்தார். ஆண்களையும் சிறுவர்களையும் இவர் கொன்று புதைத்திருந்தார். அவர் மனித எலும்புகள் மீது அதிக ஆர்வம் காட்டினார். ஜெஃப்ரி அவர்களின் தந்தையான லியோனஸ் டாமர் தனது நினைவுகளை ஒரு தந்தையின் கதை என்ற புத்தகமாக எழுதினார். அதில் அவர் கூறும்போது, ஜெஃப்ரி 4 வயதாக இருந்த சமயத்தில் வீட்டுக்கு கீழே துர்நாற்றம் வீசியது. அங்கு சென்று பார்த்தால் எலும்புகளின் குவியலையே அங்கு கண்டு முடிந்தது. அந்த குவியல் அருகே ஒரு வாளி இருந்தது. அந்த வாளியில் எலும்புகளை வைத்துக் கொண்டு ஜெஃப்ரி உற்று பார்த்துக் கொண்டிருந்தான். மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு எலும்பாக எடுத்து உற்று பார்த்துக் கொண்டிருந்தான். பிறகு அவன் விந்தையாக குரல் எழுப்பினான். அது மிகவும் விசித்திரமாக இருந்தது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
இயன் பிராடி குழந்தை பருவத்தில் கிளாசிக் என்னும் மனநோயை கொண்டிருந்தார். இயன் பிரோடி கொலைக்காரர்கள் என அழைக்கப்பட்ட இரட்டை தொடர் கொலையாளிகளில் ஒருவராவார். இவரது கூட்டாளி மைரா ஹின்லியுடன் சேர்ந்து இவர் 5 சிறுவர்களை கொன்றார். அவர்கள் அனைவருமே 10 முதல் 17 வயதுக்குட்பட்டவர்கள். கொன்ற உடல்களை வடமேற்கு இங்கிலாந்தில் உள்ள சாடல்வர்த் மூரில் கல்லறையில் புதைத்தனர். 4 மாத குழந்தையாக இருக்கும்போதே புரோடி தத்தெடுக்கப்பட்டார். அவருக்கு கிளாசிக் என்னும் மனநோய் இருந்தது. அவர் அடிக்கடி தன் தலையை தரையில் முட்டிக்கொள்வாராம். தனது 10வது வயதில் சொந்த இன்பத்திற்காக அவர் விலங்குகளை கொல்லத் துவங்கினார். அவர்களை துன்புறுத்தி கொடுமையாக கொன்றார். அங்கு வளர்க்கப்பட்டு வந்த முயல் மற்றும் பூனைகளை உயிருடன் எரித்தார். 17 வயதான இவர்களது நண்பர் டேவிட் ஸ்மித்தை தன்னோடு சேர்ந்து கொலை குற்றங்களை செய்யும்படி இவர்கள் வற்புறுத்தினர். ஆனால் ஸ்மித் இந்த தகவல்களை போலீசிடம் கூறினார். இதனால் இவர்களை தண்டிப்பதற்கு